Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, நாளைக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளி. அனைத்து நண்பர்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் நண்பா. நண்பர்கள், நாளைக்கு பார்த்தீங்கன்னா பட்டாசு பார்த்து பத்திரமா வெடிங்க நண்பா. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தேன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட சமுர்த்தி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு. இருபத்தி அஞ்சுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு தொண்ணூற்றி ரெண்டு, அதாவது ஆறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. நண்பர்களே, ஆறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு நம்ம சேனலை பாருங்கள். கிளியராக பார்த்தீங்கன்னா ஒன்பது பார்த்தீங்கன்னா பி போர்டில் கொடுத்துட்டோம். நண்பர்களே, பி போர்டில் ஒன்பது எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு அருமையான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பாருங்கள், கிளியராக ஒன்பது கொடுத்துடணும். அதுவும் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஆல் போர்டில் ஒன்பது எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் அருமையான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. அடுத்து டூ டிஜிட்லேயும் ஜீரோ ஒன்பது கொடுத்துருந்தோம், அறுபத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருந்தா டூ டிஜிட்லேயும் பாஸ் ஆகிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் பாருங்கள், தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. நம்ம சேனலில் த்ரீ டிஜிட்டில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. சரி நண்பா, நாளைக்கு பார்த்தீங்கன்னா இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடு நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க நண்பா. நாளைக்கு இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். பத்தொன்பதாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு தொண்ணூற்றி ரெண்டு, அதாவது ஆறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. நண்பர்களே, இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட பாக்கியதாரா கம்பெனி கம்பெனி பார்த்தீங்கன்னா பாக்கியதாரா பாக்கியதாரா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு. ட்ரா நம்பர் இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா A board, B board, C board, A B C. A board பார்த்தீங்கன்னா ரெண்டு அல்லது நாலு. ஏ போர்டில் ரெண்டு அல்லது நாலு. பி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ அல்லது ஆறு. பி போர்டில் ஜீரோ அல்லது ஆறு. சி போர்டில் ஏழு அல்லது ஒன்பது. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி, ஏ போர்டு ரெண்டு நாலு ஆ ஜீரோ ஆறு, சி போர்டு ஏழு ஒன்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு, சிங்கிள் போர்டில் ஆல் போர்டு பார்த்தாலாம் நண்பா. ஆல் போர்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ அல்லது நாலு. ஆல் போர்டில் ஜீரோ அல்லது நாலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாலாம் நண்பா. ஏபி போர்டில் நாற்பத்தி நான்கு, ஏபி போர்டில் நாற்பத்தி நான்கு, ஐம்பத்தி ரெண்டு, தொண்ணூறு. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு எழுபத்தி ஆறு தொண்ணூற்றி எட்டு. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு நாற்பத்தி ஒன்று எண்பது. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு டூ டிஜிட்டலில் எழுபத்தி எட்டு, ஆல் போர்டு டூ டிஜிட்டலில் எழுபத்தி எட்டு. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்துக்கிட்டிங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. பாக்ஸ் நம்பரில் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டல் பார்த்தோம்லாம். த்ரீ டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாக்கியதர கம்பெனி ட்ரா நம்பர் இருபத்தி அஞ்சுக்கான த்ரீ டிஜிட்டலில் ஏபிசி போர்டு, ஏபிசி போர்டில் நானூற்றி ரெண்டு, த்ரீ டிஜிட்டலில் நானூற்றி ரெண்டு, ஏழ்நூற்றி எண்பத்தி மூணு, ஐநூற்றி நாற்பத்தி ஏழு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி எழுபத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, நானூற்றி நாற்பது. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, ஜீரோ ஐம்பத்தி அஞ்சு, முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போல் நானூற்றி ரெண்டு, எழுநூற்றி எண்பத்தி மூணு, ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, ஆறுநூற்றி எழுபத்தெட்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, நானூற்றி நாற்பது, எட்நூற்றி ஐம்பத்தி நாலு ஜீரோ ஐம்பத்தஞ்சு முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டு வரோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன் நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனை கிடைச்சிரும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டல் நம்பர் பார்த்தலாம். ஃபோர் டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, A B C, அதில் டி போர்டு. டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு எட்டு, டி போர்டில் எட்டு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்க. நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.